ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு promo வந்திருக்கு. அதாவது கூல் சுரேஷ் தான் எனக்கு தெரிஞ்சு மணிக்கு, விஷ்ணுக்கு, தினேஷ்க்கு நல்லா செட் ஆகக்கூடிய ஒரு ஆள். அது மட்டும் இல்லாமல் கூல் சுரேஷ்க்கு தெரியும் எங்கே வந்துட்டு யாருக்கிட்ட வந்து எப்படி நடிக்கணும், மடங்கணும், அடக்கணும் எல்லாமே தெரியும். ஆனால் வந்துட்டு துரதிருஷ்டவசமாக வந்துட்டு கூல் சுரேஷ் வெளியே போனார். அவர் எவிக்ஷன் ஆகிற டைம் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஓட்ஸ் அதிகப்படியாக தான் இருந்துச்சு, லாஸ்ட்லலாம் இல்லை. பட் இருந்தாலும் வந்துட்டு உங்களுக்கே தெரியும் ஒரு சில சதி வேலைகள் நடந்துச்சு. அதே மாதிரி கூல் சுரேஷ் டாப் 5ல வந்துருவாருன்னு கூட ஒரு சில டாக்ஸ்லாம் போயிட்டு இருந்தது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கூல் சுரேஷ் ரீ என்ட்ரி கொடுக்குறப்பல யாருக்கு சந்தோஷம் வந்துச்சோ இல்லையோ, மணிக்கும் விஷ்ணுக்கும் பயங்கர ஹாப்பி. ஏன்னா வந்துட்டு வந்தவங்க எல்லாரும் புள்ளி கேம்ப் பக்கமே போனதுனால இவங்களுக்கு ஒரே கஷ்டமாக போயிடுச்சு. அதனால் இங்கே வந்துட்டு அப்படியே பார்க்குறாங்க. அந்த இது எப்படி நடக்குதுன்னா, இந்த சென்டர் ஹாலில் ஒரு டேபிள் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த ரவுண்ட் டேபிளுக்குள்ள நைஸாக ஒளிஞ்சிட்டு இருக்காப்புல கூல் சுரேஷ். அதுக்கப்புறம் இவங்களாம் பார்க்குறாங்க, அப்புறம் என்ஜாய் பண்ணுறாங்க. மணி போய் கட்டி பிடிக்கிறாரு, விஷ்ணு ஓடி வராப்புல. அதுக்கப்புறம் ஒரு சொல்கிறாரு என்னன்னா, எப்போ என்னை பற்றி பெருமையாக சொன்னீங்களோ thank you அப்படின்னு சொல்கிறாப்புல. அதுக்கப்புறம் இருக்கிற பொண்ணுங்க, அதாவது ஃபீமேல் கண்டஸ்டன்ஸ் எல்லாரையும் ஒருத்தவங்களை தூக்குறாரு, ஒருத்தவங்களை சுத்துறாரு, ஒருத்தவங்களை கட்டி பிடிக்கிறாரு, அவரோட அட்டகாசத்தை ஆரம்பிக்கிறாரு. பார்க்கறது கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்குது. இதனால நிறைய பேருக்கு முதலேருந்தே வந்து இவர் மேலே ஒரு காண்டு, ஏன்னா இவர் மேலே அந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு முன்னாடி இருந்தே இருக்குது இல்லையா, அதனால். அதுக்கப்புறம் வந்து கூல் சுரேஷ் வந்துட்டு நம்ம விஷ்ணுக்கிட்டே மணிக்கிட்ட என்ன சொல்கிறாப்லனா, நான் நினச்ச மாதிரி நீங்கள் 3 பேர் இருக்கீங்களே சூப்பர்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாப்புல. அதுக்கப்புறம் விஷ்ணு வந்து நீங்கள் இருந்திருந்தா இன்னும் ஃபயராக இருந்திருக்கண்ணே, இப்போ பாருங்கள் நாங்கள் எப்படி அநாத மாதிரி ஆகிட்டோம் அப்படின்போது மணி வேறு ஆமாண்ணே பாருங்கள் யாருமே இந்த பக்கம் வரவே மாட்டாங்கண்ணே அப்படின்றப்பல. கூல் சுரேஷ் வந்து ஏன்டா அப்போ இன்னும் அந்த ஏ டீம் பி டீம் போயிட்டு தான் இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்குறாப்புல. அப்படியே இந்த promo முடிக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பேலன்ஸாக மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கூல் சுரேஷ் வந்துட்டு அந்த பக்கம் 3-4 பேருக்கு சமம், நல்லா வந்துட்டு பயங்கரமாக வச்சு செய்யக்கூடிய ஆள். இந்த விஷ்ணுக்கு பயங்கரமாக சொம்பு தூக்கக்கூடிய ஒரு ஆள், நல்லா சப்போர்ட்டிவாக இருப்பார் வச்சுக்கோங்களேன். ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்த ரீஎன்ட்ரியில் வந்துட்டு நம்ம நினைக்கிற விஷயங்கள் எதுவுமே இது வரைக்கும் ஒழுங்காக நடந்ததே இல்லை. ஏன்னா நாம் ஒன்று நினைக்கிற அது ஒன்று நடந்துட்டு போயிட்டு இருக்கு. அதில் அதிகப்படியாக ஹர்ட் ஆகிறது பார்த்தீங்கன்னா நம்ம அர்ச்சனாவாக இருக்குது. இவரும் வந்துட்டு அர்ச்சனாவை டார்கெட் பண்ணுறாரோ இல்லை வேற யாராவது டார்கெட் பண்ண போறாரோ அப்படின்றத பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஸோ உங்களோட கருத்தை சொல்லுங்கள். ஸோ கூல் சுரேஷ் வந்ததை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அது மட்டும் இல்லாமல் இன்னும் யார் உள்ளே வரணும்னு எதிர்பார்க்குறீங்க? மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. பாய் நண்பர்களே.